நடிகை நயன்தாரா அவர்கள் அவங்களுடைய திருமண ஆவணப்படத்துல நானும் ரவுடிதான் திரைப்படத்துல வரும் மூன்று வினாடி காட்சிகளை வைத்ததுக்காக அந்த படத்தின் தயாரிப்பாளரான நடிகர் தனுஷ் அவர்கள் நடிகை நயன்தாராவுக்கு பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அதுக்கு நடிகை நயன்தாரா நடிகர் தனுஷ் தன்னை தனிப்பட்ட முறையில பழிவாங்க துடிக்கிறாருன்னும் தன்னுடைய திருமண ஆவணப்படத்துல இடம்பெற்ற மூன்று வினாடி காட்சிக்கு பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பினது கீழ்த்தரமான செயல் அப்படின்னு கடுமையா கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இது பரபரப்பானது. இந்த நிலையில நடிகை நயன்தாராவுக்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில நடிகர் தனுஷினுடைய ரசிகர்கள் வலைதளத்துல பதிவுகளை வெளியிட்டுட்டு வராங்க. அதுல நயன்தாரா சுய விளம்பரத்துக்காக அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தனது திருமண ஆவணப்படத்தை பிரபலப்படுத்த தனுஷ் மீது குற்றம் சாட்டியிருக்காரு. நயன்தாரா தான் நடிச்ச பட விழாக்களுக்கு வர்றது இல்லை, ஆனா தனது அழகு சாதன பொருட்களை விளம்பரப்படுத்த பல இடங்களுக்கு போறாங்க. நானும் ரவுடிதான் படத்தை தயாரிச்ச தனுஷ் அந்த படத்தின் காட்சிகளை நயன்தாரா தனது திருமண ஆவணப்படத்துல பயன்படுத்தினதுக்காக பணம் கேட்பதுல என்ன தவறு? திருமண ஆவணப்படத்தை அவரும் பணத்துக்கு தானே விற்றிருக்காருன்னு பதிவுகளை வெளியிட்டு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. நயன்தாராவுக்கு எதிராக மீம்ஸ்களையும் பரவ விட்டுட்டு இருக்காங்க. இதுவும் வைரலாகிக்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்துல யாரு மேல தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல கட்சி தொடங்கி அரசியல் மாநாட்டை சமீபத்துல தான் நடத்தி முடிச்சாரு. அதை தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்புக்காக திருப்போரூர் பக்கத்துல அரங்குகள் அமைச்சு அங்கே படப்பிடிப்புகள் நடந்துகிட்டு வருது. நடிகர் விஜயும் தீவிரமா படப்பிடிப்புல கலந்துகிட்டு இருக்காரு. படப்பிடிப்பு தளத்துக்கு வெளியில இவரை பார்க்கறதுக்காக நிறைய ரசிகர்கள் தினமும் வராங்களாம். அவங்கள பார்த்து இவர் கையசைக்கிற வீடியோக்களும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை இயக்குனர் வினோத் அவர்கள் இயக்குறாங்க. இந்த படத்துல கதாநாயகியா பூஜா ஹெக்டே நடிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து பாபி தியோல், மமிதா பைஜு, கௌதம் மேனன், நரேன், பிரகாஷ் ராஜ், பிரியாமணின்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க. படத்துக்கு இன்னும் பேர் வைக்கல. அதிரடி சண்டை படமா உருவாகிக்கிட்டு இருக்கு. முழு படப்பிடிப்பும் பிப்ரவரி மாதம் முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு பிறகு நடிகர் விஜய் முழு நேர அரசியல்ல ஈடுபட இருக்காரு. இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்துல நடிகர் சூர்யா அவர்கள் நடிச்ச கங்குவா திரைப்படம் கடந்த பதினாலாம் தேதி திரைக்கு வந்த நிலையில படத்துக்கு நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தது. படத்துல அதிக இரைச்சல் இருக்கிறதாகவும் குறை சொன்னாங்க. அந்த படத்தை ட்ரோல் செய்யப்பட்ட வீடியோக்களும் சமூக வலைதளத்துல பகிரப்பட்டது. இத சூர்யா அவர்களின் மனைவியும் நடிகையுமான ஜோதிகா கண்டிச்சிருந்தாங்க. கங்குவா படத்துக்கு வர்ற எதிர்மறையான விமர்சனங்களை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சேன். சிலரால திட்டமிட்டு அவதூறு விமர்சனம் பரப்பப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. எதிர்மறையான விமர்சனங்களை தொடர்ந்து கங்குவா படத்துல இருந்து பனிரெண்டு நிமிட காட்சிகளை படக்குழுவினர் நீக்கியிருக்காங்க. சரித்திர கதையம்சம் கொண்ட இந்த படத்துல நிகழ்காலத்துல இடம்பெறும் காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு. அதிகமா விமர்சிக்கப்பட்ட ஆரம்ப காட்சிகளை படத்துல இருந்து நீக்கி இருக்கிறதா படக்குழுவினர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஹிந்தி திரையுலகத்துல முன்னணி கதாநாயகனா இருக்கிற நடிகர் அமீர்கான் அவர்கள் மனநல சிகிச்சை எடுத்துக்கிட்டதா தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவர் கொடுத்திருக்கிற பேட்டியில, எனது மகள் ஐராவோட நீண்ட காலமா எனக்கு பேச்சுவார்த்தை இல்லை. இதையடுத்து மகனும் நானும் ஒரு மனநல சிகிச்சையாளரை சந்திச்சோம். அவரிடம் சிகிச்சை எடுத்தோம். அதன் பிறகு எத்தனையோ வருடங்கள் எங்கள் இருவருக்கும் இடையே இருந்த பிரச்சனை நீங்கியது. தந்தை மகள் உறவும் பலப்பட்டது. இப்போ சந்தோஷமா இருக்கிறேன். இந்தியாவுல நிறைய பேரு தெரப்பின்ற வார்த்தையை உபயோகிக்கவே பயப்படுறாங்க. காரணம், தங்களை மனநோயாளிகள்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்களோன்ற அச்சம் தான் காரணம். இதையெல்லாம் ஒதுக்கிட்டு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது என்பது என் கருத்து. நான் மிகவும் புத்திசாலி தான், பிரச்சனைகளை தீர்த்துக்குவேன். ஆனாலும் சில விஷயங்கள் நம்ம கையில இருக்காது. எல்லாவற்றையும் புரிஞ்சுக்க வேணும்னா மனநல ஆலோசகரை சந்திக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் அமீர்கான் அவர்கள். தமிழ்ல இது என்ன மாயம் திரைப்படத்தின் மூலமா அறிமுகமாகி முன்னணி கதாநாயகியா உயர்ந்தவங்க தான் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள். நடிகையர் திலகம் படத்துல நடிச்சதுக்காக தேசிய விருதையும் பெற்றிருந்தாங்க. பைரவா, ரஜினி முருகன், ரெமோ, சர்க்கார்னு நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. மலையாளம், தெலுங்கு திரைப்படங்களையும் நடிச்சிருக்காங்க. நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு திருமணம்னு ஏற்கனவே நிறைய தகவல்கள் வெளிவந்த நிலையில திருமணம் நடக்க இருக்கிறது உறுதியாகி இருக்கு. துபாயில இருக்கிற கேரளாவை சேர்ந்த தொழிலதிபர் ஆண்டனி தட்டல் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செய்துக்க போறாங்களாம். இவங்களுடைய திருமணம் கோவாவில நடக்க போதான். அடுத்த மாதம் பதினொன்னு பன்னெண்டு தேதிகள்ல திருமண சடங்குகளும் நடக்க இருக்காம். நடிகை கீர்த்தி சுரேஷ் தமிழ்ல ரிவால்வர் ரீட்டா, கன்னிவெடி அப்படின்ற படங்கள்லையும் ஹிந்தியில பேபி ஜான் அப்படின்ற படத்துலையும் நடிக்க இருக்காங்களாம். வேற புதிய படங்கள்ல நடிக்க அவங்க இன்னும் ஒப்பந்தமாகல அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்கு பிறகு துபாயில செட்டில் ஆக போறாங்களாம். ஆனாலும் திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவில நடிக்க போறது இல்லைன்னு நடிகை கீர்த்தி சுரேஷ் தரப்புல இருந்து எந்த தகவலும் உறுதியாகல. தமிழ்ல முன்னணி கதாநாயகனா இருக்கிற நடிகர் அருண் விஜய் அவர்கள் சமீபத்துல வந்து அவருடைய பிறந்த நாளையொட்டி சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில ரத்த தானம் செஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து பத்திரிகை நிருபர்கள் கிட்ட பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ரத்த தானம் செய்வதன் மூலம் அவசர தேவையில உள்ள நோயாளிகளின் உயிரை காப்பாற்ற முடியும். உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிற அனைவரும் ரத்த தானம் செய்யணும். போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கும் இளைஞர்களை அவங்களுடைய நண்பர்கள் அந்த பழக்கத்துல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு உதவியா இருக்கணும். நடிகர் விஜய் அரசியல்ல வெற்றி பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காரு நடிகர் அருண் விஜய் அவர்கள். மறைந்த நடிகர் முரளி அவர்களின் மூத்த மகன் நடிகர் அதர்வா. இவரும் தமிழ்ல சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இப்போ இயக்குனர் கார்த்திக் நரேன் இயக்கத்துல நிறங்கள் மூன்று அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு.
இவரோட சேர்ந்து நடிகர் சரத்குமார், ரகுமான், துஷ்யந்த், அம்மு அபிராமியும் படத்துல நடிச்சிருக்காங்க. சமீபத்துல நடிகர் அதர்வா கொடுத்திருக்கிற பேட்டியில கார்த்திக் நரேன் இயக்கிய துருவங்கள் பதினாறு படம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த படத்தை பார்த்ததுல இருந்து அவருடைய படத்துல நடிக்க ஆர்வமா இருந்தேன். நிறங்கள் மூன்று கதையை என்கிட்ட சொன்னதும் பயம் வந்தது. நான் நிஜத்துல எப்படி இருக்கிறேனோ அதற்கு நேர் எதிரான கதாபாத்திரம். பூமாதேவி மேல பாரத்தை போடுற மாதிரி இயக்குனர் மேல பாரத்தை போட்டு நடிச்சேன். சிறந்த படமா வந்திருக்கு. சரத்குமாரோட முதல் முறையா இணைந்து நடிச்சிருக்கேன். எனக்கு எப்போது திருமணம் நடக்கும்னு தொடர்ந்து பலர் கேட்டுக்கிட்டு வராங்க. எனது திருமணம் விரைவில் நடக்கும். என் தம்பி ஆகாஷ் முரளி நேசிப்பாயான்ற படம் மூலமா கதாநாயகனா அறிமுகமாகி இருக்காரு. அவர் நடிப்பு விஷயத்துல நான் தலையிடுறதில்லைன்னு சொல்லியிருக்காரு நடிகர் அதர்வா அவர்கள்.